வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல நல்லதுக்கே காலமே இல்லை என்று சொல்வதற்கு ஏற்ப முத்துக்கு தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சுற்றி இருப்பவர்கள் பொய் பித்தலாட்டம் பண்ணி முத்துவை மாட்டி விடுகிறார்கள். அதற்கேற்ற மாதிரி முத்துவும் வாய்துடுப்பான பேச்சால் வீண் பம்பை விலை கொடுத்து வாங்குகிறார். அதாவது சுருதி அம்மா பணக்கார கெத்தை காட்டுவதற்கு ஏசி வாங்கி முத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இதை பார்த்த முத்து திருப்பி அனுப்பி சுருதி அம்மாவை அவமானப்படுத்தி விட்டார். இதனால் கோபமான சுருதி அம்மா குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று ரோஹிணி மற்றும் மனோஜிடம் கொளுத்தி போட்டுவிட்டார். சும்மாவே முத்து பற்றி ஏதாவது ஒரு விஷயம் கிடைத்தால் ரோஹிணி நல்லா வச்சு செய்வாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைத்திருக்கிறது, சும்மாவா விடுவார்? அதாவது ஏசிய சுருதி அம்மா மனோஜ் கடையில் வந்து திருப்பி கொடுத்து விட்டார். அதற்கு பணத்தை கொடுக்க முடியாததால் ரோஹிணி அவருடைய தாலி செயினை அடகு வைத்து பணத்தை கொடுத்து விடுகிறார். இதை குடும்பத்தில் இருப்பவரிடம் வந்து சொன்னதும் அனைவரும் முத்து பெரிய தப்பு பண்ணியது போல் அவரிடம் சண்டை போட்டார்கள். போதாததுக்கு அண்ணாமலையை நீ எது பண்ணாலும் என்னிடம் கேட்டிருக்கணும், நீ எப்படி தனியாக ஒரு முடிவை எடுக்க முடியும் என்று அவரும் முத்துவை திட்டிவிட்டார். அத்துடன் விஜயா ரோஹிணி களத்தில் மஞ்சள் கயிறு பார்த்ததும் சம்மந்தி பார்த்தால் என்ன ஆகும் என்று மீனா முத்துவை திட்டி அவமானப்படுத்தி விடுகிறார். ஆக மொத்தத்தில் ஸ்ருதியம்மா போட்ட பிளானில் அனைவரும் சிக்கி முத்துவை வெறுக்கும்படியாக அமைந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து மீனாவிற்கு உடம்பு சரியில்லாததால் ரோஹிணி ரூமில் ரெஸ்ட் எடுக்க போகிறார். இதனை பார்த்த விஜயா பிரச்சனை பண்ணி முத்து மற்றும் மீனாவை வழக்கம் போல் அவமானப்படுத்தி விடுகிறார். இதற்கு மொத்தமாக சேர்த்து வைத்து முத்து திருப்பி பதிலடி கொடுக்க போகிறார். அதற்கேற்ற மாதிரி மீனாவும் கொஞ்சம் அடங்கி போயிருந்தால் மிச்சம் இருக்க மானம் மரியாதை கிடைச்சிருக்கும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.